குருடன் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி. வெறும் கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை குருடன் சொல்ல முடியாது. அவனுக்கு கண் தெரியலை, சரி, கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்க முடியலை அவனால. ஆனா அவன்கிட்ட போய் இது நல்லது, இது கெட்டது, இது நீ பண்ணணும், இதை விடணும் அப்படின்னு சொன்னா அவன் அந்த மாதிரி நடந்துக்கிறான்னா அப்ப அவனை குருடன் அப்படின்னு சொல்லவே முடியாது. இது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதே பண்ணிட்டு இருக்கானோ அவன்தான் உண்மையான குருடன். இந்த செவிடன் யாரு? பேசினா அவனுக்கு கேட்காதும் சரி, ஆனா இந்த மாதிரி நீ பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நம்ம எழுதி காமிச்சா அப்போ அவன் எடுத்துக்கிறான், பண்ணக்கூடாதுன்னு சொன்னா விட்டுடுறான். அப்படின்னா அவன் செவிடனே கிடையாது. நல்ல விஷயத்தை சொல்ற போது அதை யாரு ஏத்துக்கிறது இல்லையோ அவன் தான் செவிடன். நம்ம சொன்னது நன்னா கேட்கறது அவனுக்கு, ஆனாலும் நம்ம சொன்னதை எடுத்துக்க மாட்டேங்கிறான். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், நல்லது சொன்னா கேட்க மாட்டான். அவன் தான் உண்மையான செவிடன். ஊமையானவன் யாரு அப்படின்னு கேட்டா பேச வேண்டிய சமயத்துல பேச மாட்டார், அவன் தான் உண்மையான ஊமை. அவனுக்கு பேச தெரியும், எல்லாம் தெரியும், ஆனா சரியான சமயத்துல இவன் பேச வேண்டி இருந்தது அப்ப சும்மா இருந்துட்டான். இப்போ ஒரு வழி இருக்காரு, அந்த வழியில ஒருத்தன் போயின்னு இருக்கான். அந்த வழியில போனா காடு இருக்கு, சிங்கமோ புலியோ ஏதோ இருக்கு, அது இவனுக்கு நன்னா தெரியும். அப்ப என்ன பண்ணணும்? உடனே நீ அந்த வழியில போகாதப்பா, அங்க ரொம்ப பிரச்சனை இருக்கு, அந்த வழியில போக கூடாது அப்படின்னு உடனே சொல்லணும். எல்லாமே சரி போட்டோம், அங்கதுக்கு அப்புறம் எப்படின்னு தெரிஞ்சிடுமே, இப்போவே நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லாம இருந்தா அவன் தான் உண்மையான ஊமை. இங்க நடக்கிறது இந்த மாதிரி தப்பா நடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுடுத்தோம்னா உடனே சொல்லணும், இல்லை இந்த மாதிரி நடக்கிறது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது இன்னும் உடனே சொல்லணும். எது சொல்ல வேண்டி இருக்கோ அது சொல்லலை என்ன, அப்போ அவன்தான் உண்மையான ஊமை. தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் வந்து நமக்கு நல்லது சொல்ற போது அது கண்டிப்பா கேட்கணும். தப்பு நடக்கிறது அப்படின்னு சொன்னா உடனே சொல்லணும். அப்போ சும்மா இருந்துட்டோம்னா அது இவனோட தப்பு. சொன்னதுக்கு அப்புறம் அவன் எடுத்துக்கலைன்னா அப்போ அவனோட தப்பு. அவன் இந்துக்களுக்கு தான் வேணும், இந்த சனாதன தர்மத்தில் இருக்கிறவாளுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோருக்கும் வேணும். அந்த உலகத்துல அங்கே ஒருத்தன் வந்து எங்க வேணாலும் இருக்கட்டும், ஒருத்தர் வந்து நல்ல வார்த்தை சொன்னா அதை எடுத்துக்கணுங்கிறது அது எல்லோருக்கும் வேணும். இன்னொருத்தருக்கு நல்லது சொல்லணுங்கிறதும் எல்லோருக்கும் வேணும். இது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பண்ணக்கூடாதுங்கிற உபதேசம் எல்லோருக்கும் வேணும்.